ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, இன்று நீ எதிர்நோக்கிய இடத்திலிருந்து நல்ல தகவல் கிடைக்கப் போகிறது. சந்தோஷப்படுவாய் தங்கம். ஆனாலும் இப்போது ஒன்றை சொல்கிறேன், நீ கவனமாக இருக்க வேண்டும். சில விஷயங்களை பார்த்துத்தான் நீ முடிவு செய்ய வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் சடக்கென்று நீ செய்து விடாதே, அனுமதித்து விடாதே. பார்த்து பக்குவமாக நடந்து எப்போது எதை செய்ய வேண்டுமோ அதை செய்துவிடு. புரிகிறதா கண்மணியே? நான் சொல்வதை கேள். எதை எப்போது செய்ய வேண்டுமோ அதை அப்போது செய். அவசரப்பட்டு விடாதே. இப்படியே உன் வாழ்க்கை இருந்து விடாது. உன்னை ராஜாவைப் போல் மாற்றி காண்பிக்கிறேன். உனக்கு ராஜயோகம் நிச்சயமாக வரும். ஆம் தங்கமே, நம்பிக்கையோடு இரு. உன் வீடு தேடி வந்து உனக்கானதை செய்து கொடுக்கிறேன். இன்று உன் வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் இருக்க முடியாது. நல்ல நேரத்தில் இருக்கிறாய். கவலைப்படாதே. நீ செய்வதை எப்படி செய்வாயோ அப்படி செய்துவிடு. மற்றவர்கள் மதிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, இதுதான் உலகம் என்று தெரிந்து கொள். நீ இப்போது வாழ்வதுதான் வாழ்க்கை என்று தெரிந்து கொள். உன் வேண்டுதலை நிறைவேற்றி காண்பிக்கிறேன். உன் வீட்டிலேயே உனக்கு அவ்வப்போது பிரச்சனைகள் வருகிறதே என்று வருத்தப்படுகிறாய். கவலைப்படாதே. கவலைப்பட்டால் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாது. நிச்சயம் உன் சாயி உனக்கானதை நிச்சயமாக நான் செய்து தருவேன். கவலையே படாதே. என்னை நம்பும் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக நல்லது நடத்தி காண்பிப்பேன். கவலைப்படாதே, நம்பு தங்கமே. சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாதுதான். ஆனால் எந்த ஒரு பறவையும் வானத்திடம் மழையே பெய்யாதே என்று கெஞ்சுகிறதா? இல்லையே. வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான் என்று சொல்ல வருகிறேன் உன் சாயி. என் அருளோடு போராடு, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். யாருக்காகவோ எதற்காகவோ எதையும் நினைத்து இருக்காதே. நான் சொல்வதை கேள். நீ சாயின் பிள்ளை. அதிக சக்தியை நிச்சயமாக பெறுவாய். உனக்காக சக்தியை வெளியிடு, அதிக சக்தியை. ஆனால் வேறு யாருக்கும் விரயம் செய்யாதே. உன்னிடம் உள்ள எல்லா சக்திகளையும் கொண்டு உன்னை மாற்றி மேம்படுத்த வைக்கிறேன்.
கோபத்தை விட்டுவிடு, வருத்தப்படாதே. கவலையாக இருந்தால் கண்டதும் பேசிவிடுவார்கள். இதுதான் சரியான நேரம் என்று பேசிவிடுவார்கள். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே என்றுதான் சொல்கிறேன். நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். நீ ஜெயிக்கும் வரை கூடவே ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் சாயி நான் வந்து கொண்டே இருப்பேன். உன் மனதை என்னிடம் கொடுத்து விட்டாய் தானே, பின்னென்ன தங்கமே? எல்லாம் நன்மைக்குத்தான் நடக்கும், நடத்தி காண்பிக்கிறேன். இந்த சாயியை விடாப்பிடியாக பிடித்து கொண்டுள்ளாய். பிறகு ஏன் இந்த மனக்குழப்பம்? உன்னை சோதிப்பேன், ஆனால் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை அள்ளி அள்ளி தருவேன். என் அன்பு குழந்தைக்கு அதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதுதான் இந்த பரீட்சைகள். மனம் கலங்கக்கூடாது. எல்லாம் அப்பாவின் நிலைதான் என்பதை உணர்ந்து அமைதியாக இரு. உன்னால் முடியும் தங்கமே. நீ எடுத்திருக்கிற முடிவு சரிதான். இப்போது எடுத்திருக்கிற முடிவு சரிதான். தயங்காமல் அதற்கான வேலையை தொடங்கு. இன்று நல்ல பலனை அடையப் போகிறாய் பார். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும். நல்ல நல்ல நிகழ்வுகள் காத்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் பொறுமையோடு இருப்பவனுக்கு அனைத்தும் தாமதமாகத்தான் கிடைக்கும். அது நிலைத்து நிற்கக்கூடியதாகவும் மனநிறைவோடு அனைவரையும் வியக்கத்தக்கதாகவும் நிச்சயமாக அமையும். நீ என்னிடம் கேட்பது கிடைக்குமா கிடைக்காதா என்று எண்ணாதே, ஏங்காதே. தக்க நேரத்தில் உனக்கு நான் கண்டிப்பாக தருவேன். நிச்சயமாக நான் கொடுக்கும் நல்ல செய்தி உன்னை வாழ்க்கையிலேயே அதீத தூரத்திற்கு நல்ல இடத்திற்கு கொண்டு செல்லப் போகிறது. இந்த சாயி உன் கண் முன்னால் வந்து நிற்கப் போகிறேன். அது அதிசயம் நடக்கும். நன்றாக கண்களை திறந்து அப்போது பார், என்னை வரவேற்க தயாராக இரு. நான் உன்னை தேடி வந்திருப்பதை நிச்சயம் உணர்வாய். என் தங்கமே, பிரிவின் பாடம் உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களை காட்டிவிட்டது. தனிமையின் பாடம் உன்னை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை தந்துவிட்டது. எல்லாம் நன்மைக்கே என்று வாழ பழகிக்கொள். நான் இருக்கிறேன் தங்கமே, கவலைப்படாதே. வாழ்க்கையை நினைத்து பயப்பட்டால் அடுத்த கட்டத்திற்கு நீ செல்ல முடியாது. இந்த நிலை மாறி உன் வாழ்க்கையே மாறும் என்பதை புரிஞ்சுக்கோ. நீ செய்துகிட்டு வரும் கடமைகளில் திருப்தி காணாமல் குற்றம் குறை கூறி உன் மனதை காயப்படுத்துகிறார்களே என வெம்பாதே. உன் மனதில் இருக்கும் ரணங்கள் என்னவென்று எனக்கு தெரியாது. அப்படித்தான் நீ நினைக்கிறாய். இல்லை தங்கமே, உன் மனதில் இருக்கும் ரணங்கள் என்ன என்று எனக்கு தெரியாது என்று மட்டும் நினைக்காதே. தெரியும். அதை சரி செய்யத்தான் நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் என் பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு அடுத்த கட்டத்திற்கு நகண்டு வா.
உன்னுடைய ஒரு துன்பம் முடிவுக்கு வரப்போகிறது. இந்த முறை நீ ஞானத்தால் எடுத்த முடிவால் சில நஷ்டங்களை உன்னால் தவிர்க்க முடிந்தது. எல்லாவற்றிற்கும் நீயே தீர்ப்பு எழுத முற்படாமல் என்னிடம் விட்டுவிடுவது உன்னுடைய ஆற்றல் வீணாகாமல் காக்கும். யார் யார் என்ன வினை செய்தார்களோ அவர்கள் அதை அனுப்பப்பட்டு விட்டார்கள். ஆம் தங்கமே, ஒரு விஷயங்களால் அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டு அனுபவிக்கப் போகிறார்கள். நீ கோபம் கொண்டு வந்த எதிர்வினையும் செய்யாமல் இருக்க முயற்சி செய். நீ கோபம் கொண்டு எந்த எதிர்வினையும் செய்யாமல் இருக்க மட்டும் முயற்சி செய். நேர்மறை எண்ணங்கள் எப்போதும் உன் வாழ்க்கையில் துணையாக வரும். நீ வாழ்க்கையில் வெற்றி பெறப்போகிறாய். உனக்கு ஒரு விஷயம் தாமதமாகிறது என்றால் அதனை என்னுடைய அற்புதம் கொண்டு நானே உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன். அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமானதாக அமையப்போகிறது. பொறுமையோடு காத்திரு. அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. எந்த மனது நல்லது நினைக்கிறதோ அந்த மனதிற்கே நல்லது நடக்கும். எந்த மனிதனும் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த மனிதன் நன்றாகவே இருப்பான். இதை பின்பற்றினால் வாழ்க்கை சிறக்கும். நீ எப்போதும் என்னை நினைத்து கொண்டிருந்தால் கர்மங்களை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாத வரை இருக்கச் செய்வேன். அன்பு தங்கமே, மற்றவர்கள் உன்னை ஏமாற்றியதை பற்றி நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் என்னை நீ யோசிக்க மறுக்கிறாய். நீ அவர்களை யோசிப்பதற்கு பதில் என்னை யோசித்துப்பார். அவர்களுக்கு நான் தக்க சமயத்தில் பதிலடி கொடுப்பேன். என்னிடம் குழந்தையாக சரணடையும் பக்தர்களை தாய்போல் அரவணைத்து காப்பது இந்த சாயின் கடமை. அனைவரது எல்லா பொறுப்புகளையும் நானே சுமந்து முன்னின்று நடத்தி காண்பிப்பேன். தேவையானவற்றை, நடத்த வேண்டியவற்றை. இன்றே எப்போதே எல்லாம் சரியாகிவிட வேண்டும் என்று நினைத்தாலும் பரவாயில்லை, தவறில்லை. எதெது நடக்க வேண்டுமோ அததை நான் நடத்தி காண்பிப்பேன். பயப்படாதே. என்று நிச்சயமாக நீ எதிர்நோக்கிய இடத்திலிருந்து நல்ல தகவல் வரும். ஓம் சாயிராம்.